Hi friends, welcome to Tamil Talks channel. Vidaamuyarchi படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருந்த நிலையில் சில பல காரணங்களால் டேட்டு தள்ளி போயிருக்கு. இந்த நிலையில் ajith சார் வந்து துபாயில் நடந்த கார் ரேசிங்கில் கலந்துக்கிட்டார். அந்த கார் ரேசிங்கில் முதல் 3 இடத்துல அவரோட டீம் வந்து செலக்ட் ஆனதை நினச்சி ரொம்பவே வந்து பெருமைப்பட்டு அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ajith வாழ்க விஜய் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாரும் கத்துறீங்க கதறீங்க, ஆனால் நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க, எல்லாமே என்டர்டெயின்மெண்ட்டு தான். இந்த மாதிரி நிறையா பேருக்கு கொடி பிடிச்சிட்டு நீங்கள் சுற்றிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களோட வாழ்க்கையை பாருங்கள், உங்களோட குடும்பத்தை பாருங்கள், நீங்கள் முன்னேறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் அவர் அவார்டு அவருக்கு கொடுக்கும்போது அவரோட பையனை கூப்பிட்டு அவனோட கையில் அந்த ஷீல்டை கொடுத்து தன்னோட கையில் அந்த தேசிய கொடியை பறக்க விட்டு ரொம்பவே ஹாப்பியாக அந்த மூமெண்ட்டை செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் ஷாலினியை கை காமிச்சு, இந்த மாதிரி என்னோட எல்லா வெற்றிக்குமே நீ தான் காரணம், நீ வந்து என்னைய கார் ரேசிங்க்கு அலோவ் பண்ணதுனால தான் நான் இந்த மாதிரி இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கை காமிச்சு சொல்லியிருப்பார். ஷாலினியுமே வந்து வெக்கப்பட்டு அப்படியே தலை குனிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி அவர் அந்த மாதிரி துள்ளி குதித்து சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்க டைமில் ஷாலினி வந்து அஜித்தை வச்சக்கண்ணு வாங்காமல் அப்படியே வந்து குறுகுறுன்னு பார்த்துட்ருப்பாங்க. இவர் இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்து நான் பார்த்ததே இல்லை, அந்த மாதிரி ஒரு பார்வையாக இருக்கும் ஷாலினியோட பார்வை. அதே மாதிரியே ajith வந்து தன்னோட மக அனுஷ்காவை கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணியிருப்பார். அதே மாதிரி ஷாலினியவும் கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணியிருப்பார். அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி ஷாலினியை பற்றி கேட்கும்போது, ஷாலு நீ இல்லாமல் இங்கே நான் இல்லை, இந்த இடத்துல நான் நின்றுருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். I love you அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதை கேட்டுட்டு ஷாலினி மேம் வந்து அப்படியே வெக்கப்பட்டு அப்படியே நிற்பாங்க. ஆரம்ப காலத்தில் ரெண்டு பேரும் லவ்வர்ஸாக இருந்தப்ப அந்த ஒரு முகத்தில் ஒரு புன்னகை தெரியும்ல, அது இன்னுமே அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே இருக்குது. இதை பார்த்து பொண்ணும் பையனும் அப்படியே நெகிழ்ந்து போய் தான் நின்றுட்டுருப்பாங்க. அஜித்தோட பையன் தன்னோட அப்பாவை பார்த்து அப்படியே வந்து மெர்சலாகி தான் நின்றுட்டுருக்கான். அப்படியே பார்க்குற நம்மளுக்கே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாகவே இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னெல்லாம், இந்த கார் ரேசிங் முடிகிற வரை நான் எந்த படத்துலையும் கமிட் ஆகவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ajith சார் வந்து சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் வந்து வாழ்க்கை நல்லா இருந்தாலும் அவங்களோட ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் வந்து செட்டில் ஆகாமல் தான் இருப்பாங்க. ஆனால் ajith சார் அப்படி கிடையாது. தன்னோட லைஃப்லையும் சரி தன்னோட ஒர்க்லேயும் சரி ஃபுல் 100% கொடுத்து இந்த மாதிரி வெற்றி அடைஞ்சிருக்காரு. பல பேரோட வாழ்க்கையில் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற இவர் என்ன சொல்கிறாருன்னா, தன்னோட ஃபேன்ஸுக்கு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, உங்கள் குழந்தைங்களுக்காக உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் வாழுங்க, ஒவ்வொரு நேரத்தையும் நீங்கள் இப்படி வேஸ்ட் ஆக்காதீங்க, இந்த மாதிரி கரெக்டாக உங்களோட நேரத்தை வந்து செலவு பண்ணி வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வழியை பாருங்கள், எல்லாரும் அவங்கவுங்களோட லைஃப்பை வாழுங்க, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்கோங்க, மற்றதெல்லாம் சும்மா உங்கள் லைஃபோட போட்டு இது பண்ணிவிட்டு எனக்காக சண்டை போட்டுட்டு இது பண்ணிட்டுலாம் இருக்காதீங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
அஜித்தோட ஃபேன்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவரை மாதிரி ஒரு மனுஷன் யாருமே இருக்கவே முடியாது. இந்த மாதிரி அவரோட லைஃப்லையும் சரி எந்த கெட்ட பேருமே வாங்காமல் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார் மனசுலையுமே இடம் பிடிச்சிருக்காரு. இந்த மனுஷன் ரொம்பவே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் அஜித்தை புகழ்ந்து பேசிட்டு வராங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. இப்போ ரீசெண்டாக நடந்த கார் ரேஸ் ப்ராக்டிஸில் கூட அஜித் சாரோட கார் அப்படியே சுற்றி போய் சுழண்டு போய் ஒரு 4 ரவுண்டுக்கு அப்புறம் நின்றுச்சு. அதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சியாகி எல்லா ஃபேன்ஸுமே இது வேணாம் தலை, உங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக சேஃபாக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அஜித் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தன்னோட வெற்றிக்காக நான் என்ன எல்லையை வேணாலும் தொடுவேன், அதுக்காக நான் கரெக்டான ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு தான் இந்த கார் ரேஸ்லேயே வந்திருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அது கடவுளோட சித்தம், கடவுளோட இது இருந்துச்சுன்னா அது நடக்கிறது நடக்கத்தான் செய்யும். அதுக்காக நான் எல்லா ப்ராக்டிஸுமே எடுத்துகிட்டு தான் வந்திருக்கேன். அதை மீறி ஏதாவது நடந்துச்சுன்னா அப்படி தான் நடக்கணும்னு இருந்துச்சுன்னா அது கடவுளோட செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக என்னோட முயற்சியை நான் கைவிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுலேருந்து அஜித் சார்கிட்ட என்ன கற்றுக்கணுன்னா, நம்ம எல்லாரும் இந்த மாதிரி தன்னோட முயற்சியை வந்து எவ்வளோ எஃபர்ட் போட்டு வேணாலும் நம்ம பண்ணணும். நம்மளோட வெற்றி அடையணும்னா எவ்வளோ எஃபர்ட் வேணாலும் போடலாம். அதுக்காக முயற்சியே பண்ணாமல் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரிய வருது. இந்த மாதிரி அஜித் சாரை பற்றி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.